இதோ இந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சியை தொடங்க ஊர் முக்கியஸ்தர்கள் இதோ உங்கள் முன்னாக தொடங்கி வைக்க இதோ உங்கள் முன்பாக தொடங்கி உள்ள உள்ளார்கள். அவர்களுக்கு எங்களது விழா குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இதோ உங்கள் முன்பாக மரியாதை செலுத்துகின்றோம்.
ஓம் கன்னி மூல கணபதி பகவானே சரணமையப்பா. கற்பூர பிரியனே சரணமையப்பா. அதிமுதல் ஞான பதிபதம் யோக நிதியதை சேர்க்கவே கரிமுகம் கொண்டு நதிமுகம் வந்து அருள் தரும் தெய்வமே. சதுர்மறை தெய்வ திருமறையானை தலையினை காட்டுமே. கன்னி திருமூலை கருணை என்னும் சோலை கண்டோம் காத்திடுமே. ஓங்கி அடிச்ச செதறுகாய வாங்கி பிடிச்ச பிள்ளையாரே, ஓங்கி அடிச்ச செதறுகாய வாங்கி பிடிச்ச பிள்ளையாரே, மட்டு கடங்கா காளைய போல கட்டு தூக்கி ஓடுறமே.
ஹலோ, இதோ உங்கள் முன்பாக இதோ எங்களது ஊர் பொதுமக்கள் சார்பாக தொடங்கி வைத்த எங்களது ஊர் மிராஸ்தார் மற்றும் அவரை தொடங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் எங்களது விழாக்குழு சார்பாக மனமார்ந்த நெஞ்சார்ந்த நன்றி நன்றி என்ற வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ரசிகர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள், இந்த நிகழ்ச்சிக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் ரசிகர்கள் அமைதியாக அமர்ந்து நிகழ்ச்சியை கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நிகழ்ச்சியில் ஏதாவது பிரச்சனை ஏற்படுமானால் பிரச்சனை செய்பவர்களிடம் நிகழ்ச்சிக்கு உண்டான மொத்த தொகையையும் வசூல் செய்யப்படும் என்பது ஊர் பொதுமக்கள் சார்பாக அறிவிக்கப்படுகிறது. நிகழ்ச்சிக்கு எந்த இடையூறும் இல்லாமல் ரசிகர்கள் அமைதியாக உட்கார்ந்து நிகழ்ச்சியை பார்க்கணும்.
ஒரு குறிப்பு, பத்தாவது எக்ஸாம் எழுதுகிற பசங்க எல்லாம் வீட்டுக்கு போய் படிக்கணுமா? ஊர் முக்கியஸ்தர்களோட அறிவிப்பு. பத்தாவது நாளைக்கு கடைசி பரீட்சையா, எக்ஸாம் எழுதுறவங்களாம் போய் படிக்கணும்னு சொல்லி ஊர் முக்கியஸ்தர்கள் சொல்லியிருக்காங்க.
இதோ உங்கள் முன்பாக இதோ கட்சி கார்த்தி வழங்கும் இதோ ஆடலும் பாடலுடைய ஊர் முக்கிய சார்பாக தொடங்கப்பட்ட நிகழ்ச்சியானது இதோ உங்கள் முன்பாக தொடங்க உள்ளது. எங்களது நிகழ்ச்சியை தொடங்கி வைத்த ஊர் முக்கியஸ்தர்கள் அனைத்து பேத்துக்கும் எங்களது விழா குழுவின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றி நன்றி என்ற வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுபோல் வந்திருக்கும் ரசிக பெருமக்கள்.